அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். பணம் சேர மாதத்தில் முதல் நாள் செய்ய வேண்டிய பரிகாரம். வேலை செய்பவர்களுக்கு மாதத்தில் ஒரு நாள் சம்பளம் வரும். தொழில் செய்பவர்களுக்கு, கடை வைத்து வியாபாரம் செய்பவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் வருமானம் இருக்கும். நீங்க என்ன செய்தாலும் சரி, உங்களுடைய வீட்டில் தினம் தினம் பணத்திற்கு பஞ்சம் இருக்கக்கூடாது. வருமானம் ஏதாவது ஒரு வகையில வீட்டிற்குள் வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைத்து மாதத்தின் முதல் நாள் இந்த பரிகாரத்தை மட்டும் செய்து பாருங்க. அந்த மாதம் முழுவதும் நீங்கள் செல்வந்தராக வாழலாம். மாதத்தின் முதல் நாள் அதிகாலை வேளையிலே எழுந்து சுத்தபத்தமாக குளித்து விடுங்க. நிலைவாசல்ல கோலம் போட்டு விடுங்க. பிறகு பட்டை எடுத்து கொள்ளவும். நம்முடைய எல்லோர் வீட்டு சமையலறையிலும் இந்த பட்டை இருக்கும். அதை எடுத்து நன்றாக பொடி செய்து கொள்ளுங்க. இந்த பட்டையை சின்ன சின்ன துண்டுகளாக உடைத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைத்தால் பட்டை பொடி உங்களுக்கு கிடைத்துவிடும். பிரியாணிக்கு போடக்கூடிய பட்டை தான் இது. நிலைவாசலுக்கு வெளியில் செல்லுங்க. வீட்டிற்குள் உள்ளே பார்த்தவாறு நின்று கொள்ளுங்க. ரூபாய் நோட்டு எடுத்துக்கொள்ளுங்க. ஐநூறு ரூபாய் நோட்டாக இருந்தால் ரொம்ப நல்லது. கையில் ஐநூறு ரூபாய் இல்லை என்பவர்கள் நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் நோட்டை வைத்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். தப்பு கிடையாது. பத்து ரூபாய் நோட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம், தவறு கிடையாது. அந்த ரூபாய் நோட்டின் மேலே இந்த பட்டை பொடியை அரை ஸ்பூன் வச்சுக்கிட்டு அப்படியே மனதார வேண்டிக் கொள்ளுங்க. இந்த மாதம் முழுவதும் எனக்கு வருமானம் இருக்கும், நான் செல்வந்தராக வாழ்வேன், தினம் தினம் பணமழையில் நனைவேன் என்று பாசிட்டிவாக நினைத்து நிலைவாசலுக்கு வெளியில் வீட்டிற்கு உள்ளே பார்த்தவாறு நின்று இந்த பொடியை அப்படியே ஊதிவிடுங்க. பொடி நிலைவாசலுக்கு உள்பக்கம் பரவிவிடும். அவ்வளவுதான். வீட்டிற்கு உள்ளே வந்துவிட்டு உங்களுடைய அன்றாட வேலையை தொடங்குங்க. அந்த பணத்தை மடித்து பாக்கெட்ல வச்சுக்கோங்க. செலவு பண்ண பயன்படுத்திக்கோங்க. இந்த பட்டை பொடி பறந்து எப்படி உங்கள் வீட்டுக்குள் வந்ததோ அதே போல பணம் உங்க வீட்டுக்குள் தினம் தினம் வரும். மாதத்தின் முதல் நாள் நீங்கள் நம்பிக்கையோடு இதை செய்தால் நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். நம்பிக்கை இல்லாமல் செய்யாதீங்க, நிச்சயம் அதற்கான பலன் கிடைக்காது. வீட்டில் இருக்கும் ஆண்கள் பெண்கள் யார் வேண்டும் என்றாலும் இதை செய்யலாம். ஆனா முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. அப்போதுதான் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.